வணக்கம், நான் உங்கள் சுரேஷ். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து Border Police, அதாவது ஜம்மு காஷ்மீர் லே லடாக், சீனாக்கு கீழே இருக்குது. லே லடாக்குன்றது திபெத் எல்லை பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து பேராமிலிட்ரிக்காரங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு டியூட்டி பார்க்குறாங்க. சோறு, தண்ணி, செடி மரங்கள் எதுவுமே அங்கே இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 5 டன்னர் லாரி, இது ஜேசிபி. அந்த 5 டன்னர் லாரி வந்து ஆற்றுல மாட்டிருச்சு. அதை எப்படி வெளியே எடுக்கணும்னு அவங்க கஷ்டப்படுறத பாருங்கள். இதில் அவங்களுக்கு கொண்டு வர சாப்பாடுகள், அரிசி, பருப்பு, எண்ணெய்கள் எல்லாமே அதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி லாரி அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதை எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ போராடுறாங்க பாருங்கள். அவங்க படுற கஷ்டங்களை தெரியறதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். பார்டர் போலீஸில் இருக்கிறவங்க எல்லா பேருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு நாளும் டியூட்டி பார்த்துக்கிருக்காங்க. அவங்களோட கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.